கோவை சிங்காநல்லூரில் புதிதாக கட்டப்பட்ட ஹவிஷா மருத்துவமனை திறப்பு விழா. கோவை சிங்காநல்லூர் தியாகி சண்முகா நகர் பகுதியில் 6000 சதுர அடியில் புதிதாக கட்டப்பட்ட ஹவிஷா மருத்துவமனை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக்கழக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்குமார் கலந்து கொண்டு மருத்துவமனையை திறந்து வைத்தார். இதில் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் ஹரிஹர ஜோதி, மருத்துவர் நிஷா மற்றும் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகி ஹரிஹர ஜோதி கூறுகையில், கால் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் சிகிச்சை அளிப்போம். முடிந்தவரை காலை அகற்றாமல் சிகிச்சை செய்து குணப்படுத்துவோம். ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான சிகிச்சை இங்கு அளிக்கப்படும். இதன் மூலம் வெரிகோஸ் உள்ளிட்ட பிரச்சினைக்கும் சிகிச்சை அளிக்கப்படும். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே சிகிச்சை அளித்தால் குணப்படுத்தி விடலாம் என்றார்.
வணக்கம். என் பேர் டாக்டர் ஹரிஹர ஜோதி. இங்கே நம்ம கோயம்புத்தூர் கிழக்கு சிங்காநல்லூர் தொகுதியில் இன்றைக்கி புதுசாக ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம வேரிகோஸ் வெயின் டயபெட்டிக் ஃபுட்டுக்காக வேண்டி ஸ்பெஷலாக எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஹாஸ்பிட்டல். எல்லா வித கால் புண்கள், யானைக்கால் நோய் எல்லாமே நம்ம இங்கே ட்ரீட் பண்ணுறோம். நம்மளோட மெயின் ஐடியா என்னென்னா மேக்ஸிமம் கால் ஆம்புடேஷன் பண்ணாமல் தடுக்கணும். அதுதான் நம்மளோட இங்கே மெயின் மோட்டோவே. அதுக்கான சிகிச்சைகள் தான் இங்கே வழங்கப்படும். அதுதான் நம்ம இங்கே மெயினாக இது பண்ணி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பொதுமக்கள் எல்லாருக்கும் என்னோட கைண்ட்லி இன்ட்ரடக்ஷன் இதுதான். நீங்கள் எல்லோரும் வந்து என்னோட இதை சர்வீஸை யூஸ் பண்ணிக்கோங்க.
நாங்கள் வந்து 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் பிளான் பண்ணியிருக்கோம். எங்களோட விஷன் வந்து பார்த்திங்கன்னா, காசு இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாத்துக்குமே கால்னால் வர பிரச்சனைகளாக இருக்கட்டும், கால் எடுக்காமல் அவங்களுக்கு என்ன பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களோட நார்மல் லைஃப் வந்து அவங்க கரெக்டாக வாழ்கிறதுக்கு என்னென்ன சர்வீஸ் எங்களால் பண்ண முடியுமோ அது பண்ணுறதுக்கு தான் வந்து ஆக்சுவலி வந்து நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதுதான் எங்களோட முக்கியமான விஷயம். வந்து இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்கன்னு பிரித்து பார்க்காம ஒரு தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் எல்லாருமே வந்து எங்ககிட்ட வரணும். எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஒரே மாதிரி சர்வீஸ் பண்ணணும், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் அப்படிங்கிறதான் எங்களோட விஷனே. Thank you, நன்றி.
வேற என்ன மேடம்?
முக்கியமாக அடுத்தது கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் ப்ரொக்டாலஜி, அதாவது நம்ம பைல்ஸ் ஹெமராய்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட வலி, ரொம்ப நாளாக வலி இருக்குது, அந்த வலி வந்து எங்கே போனாலும் எங்களுக்கு சரியாகலை, அது எந்த மாதிரி வலி எங்கே வலியாக இருந்தாலும் அது சரி பண்ணக்கூடிய டாக்டர் டீம் இருக்காங்க.
Hernia,
அதுக்கப்புறம் இரணியம் பிரச்சனை இருக்கு இல்லையா, ஹெர்னியா, அதனால கஷ்டப்படுறவங்களுக்கான இதெல்லாமே ஸ்பெஷலாக டயப்டாலஜிஸ்ட், அதாவது சுகர்னால வர பிரச்சனைகள், சுகர் வந்து ரொம்ப நாளாக சரியாக மாட்டேங்குது, அவங்க எந்த மாதிரி மெடிசன் எடுக்கிறாங்கன்னு அவங்கள ஸ்பெசிஃபிக்காக பார்த்து அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே கஸ்டமைஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவை, அவங்கனால என்ன முடியுமோ, அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் அவங்கள எல்லாமே தெரிஞ்சு அவங்களுக்காக நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
diabetologist,
வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து ஸ்டாக்கிங் போடுறது வந்து மருந்து மாத்திரையிலேருந்து பெரிய லேசர் சர்ஜரி, வீணாசில் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அவங்கக்கிட்ட என்ன வந்து அவங்கனால முடியும், அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு தேவையான treatment.
basically customized and targeted treatment for all patients and people around us.